தயவு இங்கித நடனம் தயவுப்பாக்கள் சுவாமி சரவணானந்தா பாடல் எண் 7. மதி போன்று வளர்வதுவும் தேய்வதுவுமான, மதி போன்று வளர்வதுவும் தேய்வதுவுமான மண்ணான புறவடிவம் மேன்மேலும் வழங்கும். மண்ணான புறவடிவம் மேன்மேலும் வழங்கும். விதி என்னும் சக்தி ஒரு வியனடியதாகோ விண்மணி போல் உள்ளொளிரும் மெய்யடி ஒன்றாகும். விதி என்னும் சக்தி ஒரு வியனடியதாகோ விண்மணி போல் உள்ளொளிரும் மெய்யடி ஒன்றாகும். பதியாகும் நம்முடைய பாங்காமவ்வடியால், பதியாகும் நம்முடைய பாங்காமவ்வடியால் பார்மீது பரிந்து வந்து நெருங்கியனை அணுகி, பார்மீது பரிந்து வந்து நெருங்கியனை அணுகி துதி பெருகும் சுகம் தரவே கூடி மகிழ்வோடு, துதி பெருகும் சுகம் தரவே கூடி மகிழ்வோடு சொத்த நடம் இங்கிதத்தால் சூழு நடத்தரசே, சொத்த நடம் இங்கிதத்தால் சூழு நடத்தரசே.